ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் என்கின்ற நட்சத்திரம் ஜொலிக்கத் தொடங்கிய ஆண்டு. ஒரு மாஸ் ஹீரோ என்று மக்களும் தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் அவரை திரும்பி பார்க்க வைத்த ஆண்டு. அதே ஆண்டில் அவரது நண்பர் கருணாநிதிக்கும் எம்ஜிஆர் மூலம் எம்ஜிஆர் படத்தின் மூலம் ஒரு திருப்புமுனை ஆண்டாக அமைந்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் என்கின்ற மாபெரும் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்த தொண்ணூற்றி ஒன்பது படங்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க படம் மந்திரி குமாரி. கட்டழகன் எம்ஜிஆர் வில்லேந்தி வாலேந்தி சமர் செய்து ஒரு கவனிக்க வைத்த படம். சொல்லழகர் கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதிய படம். அமெரிக்க இயக்குனர் எல்லிஸ் டங்கன் இயக்கினார். மனதை மயக்கும் பாடல்களை மருதகாசி, கவி காமு ஷெரீப் ஆகியோர் எழுதினர். இந்த வெற்றி கூட்டணியின் உழைப்பில் உருவானது மந்திரி குமாரி. கருணாநிதி எழுதிய மந்திரி குமாரி நாடகத்தின் சிறப்பை அறிந்த டி ஆர் சுந்தரம் அந்த கதையை அதே பெயரில் படமாக்க முடிவு செய்தார். அப்போது கருணாநிதிக்கு மாத சம்பளம் ஐநூறு ரூபாய் வீதம் எழுத்தாளராக மாடர்ன் தியேட்டர்ஸில் நியமிக்கப்பட்டார். மந்திரி குமாரி மறக்க முடியாத வெற்றியை கொடுத்தது எம்ஜிஆருக்கு. அதே போல அதற்கு வசனம் எழுதிய கருணாநிதிக்கும் புது வசந்தத்தை ஏற்படுத்தியது. அதற்கு முன்பே ராஜகுமாரி அபிமன்யு படத்திற்கு கருணாநிதி வசனம் எழுதியிருந்தாலும் அதில் அவருடைய பெயர் இருட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருந்தது. மந்திரி குமாரியில் அவருடைய பெயருடனே வசனமும் இடம்பெற்றது. வசனம் கருணாநிதி என்று வந்தது. மந்திரி குமாரியின் கதை என்ன? முல்லை நாட்டின் மந்திரி மகள் அமுதவள்ளி, மன்னனின் மகள் ஜீவரேகா இருவரும் ஆருயிர் தோழிகள். இதில் மன்னனின் மகள் ஜீவரேகாவை படைத்தளபதி வீரமோகன் காதலிக்கின்றார். மந்திரி குமாரி அமுதவள்ளியை தன் காதல் வலைக்குள் விழ வைக்கின்றான் ராஜகுருவின் மகன் பார்த்திபன். இதற்கு நடுவே கொள்ளையடிப்பதை ஒரு பொழுதுபோக்காகவும் கொலை செய்வதை பெண்களின் கற்பை சூறையாடுவதையும் ஒரு கலையாகவும் கொண்டு செயல்படும் ஒரு கொடியவன் முல்லை நாட்டு மக்களுக்கு தொல்லையாய் இருந்து வருகின்றான். அந்த கொடியவனின் கொட்டம் அடக்கும் தலையாய பொறுப்பு தளபதி வீரமோகனுக்கு தரப்படுகிறது. தன் திறமையால் அந்த கொடியவனை, கள்வனை பிடித்து அரசவைக்கு முன்பு நிறுத்துகின்றார் வீரமோகன். அந்த கொடியவனை, கள்வனை பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி. காரணம், ராஜகுருவின் மகனும் மந்திரி குமாரியின் காதலனுமான பார்த்திபன் தான் அந்த கள்வன். அவனுக்கு தண்டனை தரும் பொறுப்பை மந்திரியிடம் விட்டு விடுகிறார் மன்னர். தெய்வ தாட்சண்யம் பார்க்காத மந்திரி பார்த்திபனுக்கு தூக்கு தண்டனை தந்து தீர்ப்பளிக்கிறார். இதை கேள்விப்பட்ட ராஜகுரு தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக சதி செய்கின்றார், சூழ்ச்சி செய்கின்றார். அந்த சூழ்ச்சியால் பார்த்திபன் தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகின்றான். அதோடு மந்திரி குமாரியை மணந்து அவனே படைத்தளபதியாகவும் மாறுகிறான். படைத்தளபதியாய் இருந்த வீரமோகன் நாடு கடத்தப்படுகின்றான். இந்த தலைகீழ் மாற்றத்திற்கு காரணம் யார்? ராஜகுரு. ராஜகுரு தான் காளி மாதா தன்னுடைய கனவில் தோன்றி தன்னுடைய மகன் நிரபராதி என்றும் தளபதிதான் கொடியவர் என்றும் கள்வன் என்றும் சொன்னதாக காளியின் பேரில் மக்களை குழப்புகின்றார். ராஜனையும் அரசனையும் குழப்புகின்றார். அதனால் அந்த சூழ்ச்சியில் இருந்து, தூக்கு தண்டனையில் இருந்து அந்த கள்வன் காப்பாற்றப்படுகின்றான். நல்லவன் வீரமோகன் நாடு கடத்தப்படுகின்றான். இந்த சூழ்ச்சி அம்பலமானதா? வீரமோகன் நாடு திரும்பினானா? ஜீவரேகாவை கைப்பிடித்தானா? இந்த மர்ம முடிச்சுகள் எப்படி அவிழ்க்கப்படுகின்றன என்பதே இந்த கதையின் திருப்பமாக, கிளைமாக்ஸாக அமைத்திருந்தார்கள். ராஜகுருவாக எம் என் நம்பியாரும், தளபதி வீரமோகனாக எம்ஜிஆரும், மந்திரி குமாரி அமுதவல்லியாக மாதுரியும், திருடனாக கள்வனாக எஸ் ஏ நடராஜனும், ஜீவரேகாவாக ஜி சகுந்தலாவும் நடித்திருந்தனர். அத்தனை பேரின் நடிப்பும் படத்திற்கு பெரும் பலத்தையும் நலத்தையும் தந்தது. படம் மாபெரும் வெற்றியை நோக்கி நகர்ந்தது. படத்தின் அபாரமான வெற்றி எம்ஜிஆர், கருணாநிதி என்கின்ற நண்பர்களை முன்வரிசைக்கு கொண்டு வந்தது. அவர்கள் இருவரும் கைகோர்த்து முன்னணிக்கு வந்தனர். பட உலகில் அவர்கள் புகழ் பேசப்பட்டது. படத்தின் வெற்றிக்கு இன்னும் சில காரணங்களில் ஒன்று படத்தின் பாடல்கள். வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய் என்று திருச்சி லோகநாதன் பாடியிருந்தார். கன்னமிட்ட வீட்டிலே கன்னக்கோல் சாத்தவே என்கின்ற பாடலை டி எம் எஸ் பாடி முதல் முதலாக டி எம் எஸ் பாடியிருந்தார். ஒரு பாடல் உலவும் தென்றல் காற்றினிலே என்ற பாடல் ஜிக்கியுடன் இணைந்து லோகநாத் பாடியிருந்தார். மருதகாசியின் இந்த பாடல். இன்னும் சில பாடல்களை கவி காமு ஷரீப் எழுதியிருந்தார். படத்திற்கு வசனம் எழுதுகின்ற வாய்ப்பை கவி காமு ஷரீப் தான் கருணாநிதிக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அவர்தான் திருவாரூரில் இருந்து சேலத்திற்கு அழைத்து வந்து மாடர்ன் தியேட்டரில் சேர்த்தார். மந்திரி குமாரியை தொடர்ந்து மருதநாட்டு இளவரசி, மர்மயோகி என்று எம்ஜிஆரின் திரை உலக பயணத்தில் வெற்றி மேல் வெற்றி வரத் தொடங்கின.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.